அஸ்ஸலாமு அலைக்கும். பிரியாணி நேச்சருக்கு பர்ஃபெக்டாக மேட்சாக இருக்கக்கூடிய இந்த தால்ச்சாவை பீஃப் எலும்பில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை மட்டன் எலும்பில் கூட இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு பவுல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பவுல் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு பவுல் அளவுக்கு பாசி பருப்பு, ஒரு அரை பவுல் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம்.
கால் கிலோ பீஃப் எலும்பு, ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, நிறைய அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா பீஃப் எலும்பு வேகிறதுக்கு டைம் ஆகும், அதனால் பத்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை தாளிக்கலாம். கடலெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், நெய் ரெண்டு டீஸ்பூன், கடுகு, சீரகம், சோம்பு எல்லாம் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் ஒவ்வொன்று சேர்த்துட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு கத்திரிக்காய், ரெண்டு முருங்கைக்காவையும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தால்ச்சாக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் கண்டிப்பாக இருக்கணும். இதில் உருளைக்கிழங்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் தூளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் சைஸ் இருக்கிற புளி தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மாங்காவை கட் பண்ணி சேர்த்துட்டு வேக வச்சிருந்த பருப்பு எலும்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மினி ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா மணக்க மணக்க தால்ச்சா ரெடி.